லைட்டை சவுண்ட் வைக்க சொல்லுங்க.
நம்மளுடைய எழுச்சி தமிழர் எதிர்கட்சி தலைவர் நாளைய தமிழகத்தின் முதலமைச்சர்.
நான் வருகின்ற பொழுது நீந்தி வந்திருக்கின்றேன். சிவகங்கை சீமையை வணங்குகின்றேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து வரலாற்று சிறப்புமிக்க இந்த மண்ணுக்காக உழைத்த, தேசத்துக்காக உழைத்த அந்த பெரியவர்களெல்லாம் இன்றைக்கு போற்றுகின்ற விதமாக மணிமண்டபம் சிலை நினைவுத்தூண் அமைத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். செஞ்சிருக்கலாம். ஏதாவது ஒரு துறையிலாவது சாதனை படிச்சிருக்கீங்களா? ஒரு சாதனை படிச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு சாதனை என்ன? Collection, commission, corruption. இது மட்டும் தான் சாதனை. வேற எந்த சாதனையும் கிடையாது அந்த ஆட்சியில். எங்கேயாவது ஒரு துறையிலாவது லஞ்சம் இல்லாத உங்களுக்கு காரியம் நடந்திருக்குதா? முத போனதையும் அதிகாரி கேட்கறது எவ்வளவு கொண்டு வந்தீங்கன்னு தான் கேட்கறாங்க. கேட்கறாங்களா? இன்றைக்கு இங்க நாமெல்லாம் ஏதாவது இடம் கிடம் வாங்கினா, அங்க ரியல் எஸ்டேட் கிட்ட இடம் வாங்கினா, அங்க போன உடனே பத்திரப்பதிவு போன உடனே எவ்வளவு பணம் வச்சிருக்கிற அதை எடுத்து டேபிள் வச்சா தான் பத்திரப்பதிவே செய்ய முடியும். நடக்குதா இல்லையா? எனக்கு கிடைத்த தகவல் உண்மைதானே? அது மட்டும் இல்ல, இப்ப ஸ்டாலின் போற இடத்தெல்லாம் பேசுறாரு. நாங்க தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்துட்டோம், மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுங்க. நாங்க கூட தான் சொன்னோம் 1500 ரூபாய் தரணும். எல்லா ரேஷன் கார்டுக்கும் 1500 ரூபாய் தரணுங்க. 2021 தேர்தல் அறிக்கை படிச்சு பாருங்க. தேர்தல் அறிக்கையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று வந்தவுடன் எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும் மகளிருக்கு 1500 ரூபாய் கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்தோம். தில்லுமுள்ளு பேசி கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாத்தி 1000 ரூபாய் கொடுக்கறது ஓட்டை வாங்கிட்டு ஜெயிச்சு வந்த பிறகு 28 மாசம் நாங்க போராடணும். சட்டமன்றத்தில் தொடர்ந்து நான் பேசினேன். அறிவிச்ச செந்தில்நாதன் போல சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து இந்த விடியா திமுக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் மூலமா தான் 28 மாசம் கழிச்சு மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கிடைக்குது. இது நான் கொடுத்த அழுத்தம் இந்த 1000 ரூபாய் கொடுத்தார். 28 மாசம் கழிச்சு தான் கொடுத்தார். இப்போ என்ன இருக்குது? மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டார், கட்சி தொண்டனுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு மிந்தி அந்த விதியெல்லாம் தளர்த்தி மேலும் 30 லட்சம் பேருக்கு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுப்பதாக பத்திரிகை செய்தி. அப்படின்னா இன்னும் 8 மாசம் தான் இருக்குது. ஏன்னா மக்களுடைய வறுமையை நினைச்சா கொடுக்குறாங்க.
குடும்ப தலைவியினுடைய கஷ்டத்தை எண்ணியா கொடுக்கறாங்க? இல்ல. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது, அதுக்கு இந்த 30 லட்சம் பேருடைய வாக்கு தேவை, அதற்காக கொடுக்கறாங்க. ஆக மக்களை ஏமாற்றி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு ஸ்டாலின் அவர் துடிக்கிறார். தயவு செய்து தாய்மார்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதிமுக எடுத்த நடவடிக்கையின் காரணமாக தான் இந்த 1000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்குது. அதே நேரத்தில் முதியோர் உதவித்தொகை, நான் முதலமைச்சர் இருந்த பொழுது பல இடத்துக்கு சென்றேன். சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர்லாம் தெரிவிச்சாங்க, பல முதியோர்களுக்கு இன்னும் மாதந்தோறும் 1000 ரூபாய் முதியோர் உதவி கிடைக்கலன்னு சொன்னாங்க. 5 லட்சம் பேருக்கு சட்ட 110 விதிகளை அறிவிச்சேன். சட்டமன்றத்தில் சட்டப்பேரவை விதி 110 அறிவிச்சேன். தமிழ்நாட்டில் இருக்கிற 5 லட்சம் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும். 5 லட்சம் பேருக்கு 4,85,000 பேர் கொடுத்தோம். 4,85,000 பேருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுத்தோம். இதுதான் அதிமுக ஆட்சி. அதே போல இன்றைக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மிகப்பெரிய திட்டம், இன்றைக்கு வரலாறு காணாத திட்டம், இன்றைக்கு முழுக்க முழுக்க மாநில நிதி 14,400 கோடி காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் என்னது? நாங்க மத்திய அரசு எதிர்பார்க்கல. மாநில நிதியிலிருந்து இந்த வறட்சியான பகுதி மக்களுக்கு கண்மாயெல்லாம் நீரை நிரப்புவதற்காக காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்து முதல் கட்டமாக 700 கோடியில திட்டத்தை நானே நேரில் வந்து புதுக்கோட்டையில அடிக்கல் நாட்டினேன். அதை அப்படி கிடப்புல போட்டாங்க. இது நல்லதா இருக்குமா? 5 மாவட்ட விவசாயியுடைய பிரச்சனை, விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் இந்த வறட்சியான பகுதியில் இருக்கின்ற கண்மாய்கள் அனைத்தும் நிரப்பப்பட்டா நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்துக்கு தேவை நீர் கிடைக்கும், குடிப்பதற்கு தேவை நீர் கிடைக்கும். அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு திருச்சி, அடுத்தது புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், இன்றைக்கு ராமநாதபுரம் 5 மாவட்ட மக்களுக்கும் அந்த பகுதியில வறட்சியான பகுதியில இன்றைக்கு வாழை, மஞ்சள், கரும்பு செழித்து வளர்ந்துகிட்ட சூழ்நிலையை அதிமுக ஆட்சி வந்ததும் கொண்டு வரப்படும், நிறைவேற்றப்படும். விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வார். நீ நிறுத்திட்டா நான் கொண்டாட விட்டுருமா? அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டம், எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த திட்டம், அதற்காகவே நீங்க முடக்கி வச்சிருக்கிறீங்க. எங்களுடைய அரசாங்கம் உங்களுடைய துணையோடு அடுத்த ஆண்டு மலரும், மலரும், அப்பொழுது திட்டம் நிறைவேறும். அதே போல இன்றைக்கு இந்த பகுதியில் கண்மாய் நிறைந்த பகுதி, பல ஆண்டுகளா தூர்வாராம இருந்தது. மழை காலத்துல அந்த நீரெல்லாம் வீணா போச்சு. அப்படி மழை காலத்தில் வீணாகக்கூடிய நீரை எல்லாம் முழுமையா தேக்கி வைக்கிறதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்தோம். தமிழ்நாட்டில் பொதுப்பணித்துறையின் கீழ் 14,000 ஏரிகள் இருக்குது. அதுல முதற்கட்டமா 6,000 ஏரிகள் நாங்க விவசாய 1240 கோடி குடிமராமத்து திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்டது. விவசாயிகள் அவர்கள் தானாக அந்த கண்மாயில் இருக்கிற வண்டல் மண்ணை அள்ளி அவருடைய நிலத்திற்கு இயற்கை உரமா பயன்படுத்துறாங்க, இலவசமா. செஞ்சமா இல்லையா? அதே கிடப்புல போட்டு
ஒரு வழிப்பாதையை இரு வழிப்பாதை ஆக்கி கொடுத்திருக்கிறோம். 2011 முதல் 2021 வரை 10 ஆண்டுகளில் 1000 கிலோமீட்டர் மேற்பட்ட சாலைகள் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் சீரமைச்சு கொடுத்திருக்கிறோம். விரிவாக்க கட்டிடங்கள் கூடுதலாக வழங்கியிருக்கிறோம். அதே போல அம்மாவினர் சிவகங்கை மாவட்டம் முழுவதும் சுமார் 50க்கும் மேற்பட்ட பள்ளிகளை மேல்நிலை பள்ளியாக மற்றும் உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது அதிமுக ஆட்சியில. முடங்கி கிடந்த கிராபைட் தொழிற்சாலைக்கு ரூபாய் 25 கோடி நிதி ஒதுக்கி புனரமைப்பு செய்து தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டது அதிமுக அரசு. சிவகங்கை மாவட்டம் முழுவதும் சுமார் 6000 மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் மானியத்தில் கொடுத்தோம். சிவகங்கை, காரைக்குடி, தேவக்கோட்டை நகராட்சியில் அம்மா உணவகம் அமைக்கப்பட்டது. இப்படி பல திட்டங்களை கொண்டாந்தது அதிமுக ஆட்சி. சிவகங்கைக்கு புறவழிச்சாலை அமைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில. தமராக்கி உப்பாட்டில் 10 கோடியில தடுப்பணை கட்டப்பட்டது. ரூபாய் 7 கோடி மதிப்பீட்டில் அரண்மனை சிறுவயல் மேம்பாலம் அமைக்கப்பட்டது. சிவகங்கை பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் செய்து மேற்கூரை அமைக்கப்பட்டது. மன்னர் துரைசிங்கம் அரசு கலைக்கல்லூரில் ரூபாய் 3 கோடி மதிப்பில் எம்ஜிஆர் நூற்றாண்டு கட்டிடம், 3 கோடி மதிப்பு கலையரங்கம் மற்றும் சுற்றுச்சுவர் அரசு மகளிர் கல்லூரியில் பல கோடி மதிப்பில் கட்டிடங்கள் கட்டப்பட்டது. இப்படி பல திட்டங்கள். சிவகங்கை ரயில்வே மேம்பாலம் 14 கோடி அமைக்கப்பட்டோம். திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க இவ்வளவு செஞ்சோம். திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆகுது. என்ன செய்தல மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. எதுவுமே இல்லை. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு ஆகி போச்சு. ஸ்டாலின் மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. பை பை ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.